ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதியின் இருபதாவது பாசுரம். இப்படி பாருங்க பாசுரம். ஆரப்பொழில் தென்குருகைப் பிரான் அமுதத் திருவாய் ஈரத்தமிழின் இசை உணர்ந்தோர்கட்கு இனியவர்தம் சீரை பயின்று உயிரும் நலங்கொள் நாதமுனியை நெஞ்சால் வாரிப் பருகும் ராமானுசன் எந்தன் மாநிதியே. ஆரப்பொழில் தென்குருகைப் பிரான் அமுதத் திருவாய் தமிழின் இசை உணர்ந்தோர்கட்கு இனியவர்தம் சீரை பயின்று உய்யும் சீலங்கொள் நாதமுனியை நெஞ்சால் வாரிப் பருகும் ராமானுசன் எந்தன் மாநிதியே. ஆரப்பொழில் தென்குருகைப் பிரான். ஆர ஆரப்பொழில்னா ஆரமாக ஒரு மாலையாக பொழில்கள் சூழ்ந்த தென்குருகை பிரான் நம்மாழ்வார். இல்லாட்டி ஆரப்பொழில்ல சந்தன சந்தனக்காடு, சந்தனங்கள் இருக்கிற சோலைகள் இருக்கிற அந்த திருக்குருகை பிரானான நம்மாழ்வாருடைய அமுத திருவாய் ஈரத்தமிழின் அவரிலிருந்து அவருடைய அருள் அவருடைய அவர் அருளி செய்த நம்மாழ்வார் அருளி செய்த அமுதம் போன்ற திருவாய்மொழி என்கிற அந்த செந்தமிழின் இசை, அதனுடைய மேன்மை, இசைனா அதனோட புகழ், அதனுடைய மேன்மை, அதனுடைய கருத்து, அது அதான் சொல்றது. இசை உணர்ந்தோர்கட்கு, திருவாய்மொழியின் கருத்தை உணர்ந்தவர்களுக்கு இனியவர்தம், கழுத்தை உணர்ந்தவர்களுடைய இனியவர்கள். இனியவர்கள் சுஹ்ருத் அப்படின்னு விஷ்ணு சகஸ்ரநாமத்தை திருநாமம் வரும். இனியவர்னா சுஹ்ருத், சுகுத்துன்னா நண்பர்கள்னு அர்த்தம். ஸோ இந்த இசை உணர்ந்தோர்களுக்கு நண்பர்கள் இனியவர்தம் சீரை பரு பயிரை பயின்று உய்யும், அந்த திருவாய்மொழியின் கருத்தை உணர்ந்தவர்களுடைய நண்பர்களுடைய பெருமையை பயின்று அதே அதே பயின்று உய்யும், அதே பயின்று ஜீவனம் செய்யும் சீலங்கொள் சீலம் மிக்க நாதமுனியை, நாதமுனி அவர்களை நெஞ்சால் வாரி பருகும், எப்பொழுதும் தன்னுடைய நெஞ்சில் வைத்து கொண்டிருக்கும் பருகும் ராமானுசன் எம்பெருமானார் எந்தன் மாநிதியே, என்னுடைய பெரிய நிதி. மாநிதின்னு என்ன அர்த்தம்? இந்த காலத்தில் ப்ராவிடன்ட் ஃபண்டுன்னு சொல்கிறோம். அந்த காலத்தில் ஆபத்தனம், நாம் ஆபத்தில் இருக்கும்போது உதவக்கூடிய செல்வம் தான் மாநிதி. ஸோ ராமானுஜரை ஆபத்தனம், என்னுடைய பெரிய நிதி, என்னுடைய ப்ராவிடன்ட் ஃபண்ட் அப்படின்னு சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாம். இப்போ பாசுரம் படித்தா உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும். ஆரப்பொழில் தென்குருகைப் பிரான் அமுதத் திருவாய் ஈரத் தமிழின் இசை உணர்ந்தோர்கட்கு இனியவர்தம் சீரை பருகும் பயிரை பயின்று உய்யும் சீலங்கொள் நாதமுனியை நெஞ்சால் வாரிப் பருகும் கிராமானுசன் எந்தன் மாநிதியே. முடிச்சுதான் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.